வணக்கம். சின்னஞ்சிறு கிளியேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? கார் கதவு திறந்து ஷூ அணிந்த கால்கள் கீழே இறங்க அதன் முகம் பார்த்த அனைவரும் முகம் மாறினார்கள். இறங்கியது சிவசு மட்டும் இல்லை, அவனோடு ஒரு பெண்ணும் இறங்கினாள். அவள் கையை பிடித்திருந்தான் சிவசு. ஜனகம் அதிர்ச்சியோடு அவர்களை பார்த்தாள். யாருடா அது? சொல்றேன், ஆரத்தி எடுத்து முடிச்சிரு. யாருன்னு சொல்லு முதல்ல. உனக்கு மட்டும் சொன்னா போருமா, ஊருக்கே சொல்லணுமா? என்னடா சொல்ற நீ? உள்ள வா சொல்றேன். சிவசு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல மொத்த கூட்டமும் பேய் அறைந்தார் போன்ற முகத்துடன் அவனை பின்தொடர்ந்தது. ஊர்வாய்க்கு அவல் மூட்டையே கிடைத்தது. சிவசு கதவை மூடினான். உள்ளே அவனுடைய அப்பா அம்மா, வேணியின் அப்பா அம்மா இவர்களோடு அந்த பெண் மட்டும் இருந்தாள். அம்மா, இவ பேர் அருணா, சொந்த ஊர் பெங்களூர். ஆனால் பிறந்து வளர்ந்ததெல்லாம் யூஎஸ்ல தான். என்னோட ஒன்றா படித்தவ. பத்து வருஷமாக நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சமீபத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம், கல்யாணம் செய்துக்கிறதுன்னு. என்னடா சொல்கிற? ஜனகம் அதிர்ச்சியோடு கேட்க மற்றவர்கள் தீயை மிதித்தாற்போல் அவனை பார்த்தார்கள். உனக்கு கல்யாணம் ஆயிடுத்துரா சிவசு? சுடராட்டம் அந்த பொண்ணு உனக்காக காத்துட்டு இருக்கிறத மறந்துட்டு எப்படிடா இப்படி எல்லாம் பேசுற? இதெல்லாம் தப்புன்னு தெரியாதா உனக்கு? இதுதான் சரி. அன்னைக்கு நீங்கள்லாம் சேர்ந்து பண்ணினேள் பாருங்கோ, அதான் தப்பு, கிரிமினல் தப்பு. ஒரு குழந்தைய என்ன அண்ணான்னு கூப்பிடுற ஒரு சின்ன பொண்ணை எப்படிமா மனசு வந்தது உங்களுக்கெல்லாம்? உங்களோட சேர்ந்து நானும் இல்லை எதையும் எதிர்க்க முடியாம, எதுலேருந்தும் தப்பிக்க முடியாம மேல்நாட்டில் படிக்கணுங்கிற என் சுயநலத்துக்காக மகா பாவத்தை பண்ணிட்டேன். பாவன்னு யாரடா சொன்னா? ஊர்ல உலகத்துல நடக்காததையா நாங்க பண்ணிட்டோம்? பாவங்கிறதுனாலதாம்மா அது கூடாதுன்னு அரசாங்கம் சட்டம் போட்டு வச்சிருக்கு. பெண்ணின் திருமண வயசு பதினெட்டுன்னு, வரதட்சணை கூட வாங்கப்படாதுன்னு சட்டம் இருக்கு. வாங்காம தான் இருக்காளாக்கும். சில விஷயங்களை எந்த சட்டத்தாலையும் ஒன்றும் செய்ய முடியாதுடா, அது பாட்டுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். சாதுரியமா பேசி உன் குற்றங்களை நியாயப்படுத்தாதம்மா. நான் செஞ்சது எனக்கு நியாயமாக தான் படுறது. இப்போ நான் செய்யறது எனக்கு நியாயமா படுறதே, அதை ஏன் தப்புங்கிற? உன்னோட சேர்ந்து நான் பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் இதுதான். இது பிராயச்சித்தம் இல்லடா, மகா பாவம். நான் சொல்றத கேளுடா. அந்த குழந்தை மனசு நிறைய ஆசைகளை சுமந்துண்டு உனக்காக காத்துருக்குடா. அவளை ஒரு தரம் பாரு, உன் மனசு மாறிடும். குத்து விளக்கடாது, அந்த சுடரை அணைச்சிடாத, உன் காலில் வேணா விழற.
இல்லம்மா, நான் அவளை பார்க்க மாட்டேன். நீ நடத்தி வச்ச கல்யாணம் வெறும் பொம்மை கல்யாணம், சட்டப்படி அது செல்லாது. அந்த பொண்ணுக்கேத்த ஒருத்தனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வை. நான் கட்டினது தாலி இல்லை, வெறும் கயிறு. அதை கழட்டி வீச சொல்லு அவளை. எனக்கு புத்தி தெரிஞ்சு எந்த பெண்ணை என் மனசு விரும்புறதோ அவளோட தான் என்னால் வாழ முடியும். அந்த பொண்ணு இந்த அருணா தான். நல்லா யோசிமா, உனக்கு என் சந்தோஷம் முக்கியம்னு தோணித்துனா எங்க கல்யாணத்துக்கு இன்விடேஷன் அனுப்புறேன், வா. இல்லாட்டி உன் புள்ள செத்துட்டான்னு நினைச்சு தலைமொழிகிடுங்கோ. சிவசு அருணாவை அழைத்து கொண்டு கிளம்பினான். நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏற்கனவே கல்யாணமானவன்டா நீ, அப்பா மிரட்ட சிவசு சிரித்தான். போங்கோ, தாராளமா போய் கொடுங்கோ. எப்போ கல்யாணமாச்சுன்னு கேப்பா, எவிடன்ஸ் கேப்பா. சொல்லுங்கோ, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வயசு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு அமெரிக்காவுக்கு போனான்னு. போலீஸ் உங்களை தான் பிடிச்சு உள்ள போடும். கம்ப்ளைண்ட் கொடுப்பாராம், கம்ப்ளைண்ட்டு. வா அருணா. அவன் கதவை திறந்து மின்னல் வேகத்தில் வாசலுக்கு சென்று காரில் ஏறி அதை கிளப்பினான். என் பொண்ணை எல்லாருமா சேர்ந்து நடுத்தெருவில் நிறுத்திட்டேலே. அப்பா முகத்தில் அறைந்து கொண்டு பெரும் குரல் எடுத்து கதற மாடி அறையில் இருந்த வேணி தலை தெறிக்க கீழே இறங்கி வந்த நிமிடம் கார் சீறி கொண்டு கிளம்பி சென்றது. அது கிளப்பிய புழுதி புயல் அடங்க வெகு நேரம் ஆயிற்று. மரவட்டை மாதிரி சுருண்டு படுத்திருந்தார் அப்பா. அம்மாவின் புலம்பலும் அழுகையும் தாழ முடியாததாய் இருந்தது. இவன் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு என் குழந்தைய பகடக்காய ஆக்கிட்டானே பாவி, நன்னா இருப்பானா அவன்? நிறுத்தறியா? வேணி சீறினாள். நீங்கள்லாம் தப்பே பண்ணாத மாதிரி பிரத்தியார சபிப்பானே. அவன் சொன்னதுல என்ன தப்பு? சட்டத்துக்கு விரோதமான கல்யாணம் தானே எங்களுக்கு நடந்தது. நன்னாதான் சொன்னான் பொம்மை கல்யாணம்னு. நீ சொல்லுமா, இந்த தாலியை நான் என்ன பண்ணட்டும்? எந்த அர்த்தமும் இல்லாம இது கழுத்துல கிடக்கணுமா, இல்ல கழட்டி எரிஞ்சுடலாமா? ஈஸ்வரா, வாய அலம்புடி. அலம்பிட்டா எல்லாம் சரியா போயிடுமா? வேணி, நீ சித்த அமைதியா இரு. பெரியவா மன வருத்தம் புரியாம எதுக்கு எதிர்த்து பேசுற? அக்கா அவளை அடக்கி உள்ளே அழைத்து செல்ல முயல வேணி அவள் கையை உதறினாள். நீ போக்கா, யாரும் என்னை சமாதானப்படுத்த வேண்டாம். எனக்கு யாரையும் பார்க்க பிடிக்கல. புத்தி தெரியாத வயசுல என்ன கல்யாணம் பண்ணிடவும் முகம் கூட எனக்கு தெரியாது. எட்டு வயசுல பார்த்த முகம்தான் மச மசன்னு மனசுல இருக்கு. பத்து பேரை நிக்க வச்சு இதுல யாருடி உன் ஆம்பளையான்னு கேட்டா அடையாளம் காட்ட தெரியாது. என்ன கொடுமை இது! யாருக்காக நான் மாஞ்சு மாஞ்சு காத்துட்டு இருந்தேனோ அவன் என் முகத்தையும் பார்க்கல, தன் முகத்தையும் எனக்கு காட்டல. நடந்த கல்யாணம் சட்டப்படி செல்லாதுன்ட்டு போயிட்டான். அப்புறம் எதுக்கு இந்த தாலின்னு நான் கேட்கறதுல என்ன தப்பு? நான் இதை கழட்டி எறியத்தான் போறேன்.
மகா பாவி, மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்றா பாரே. அம்மா கத்திக்கொண்டே அடுக்கலைக்கு ஓடி கரசன் டின்னை எடுத்துக்கொண்டு வந்தாள். ஒரு நிமிஷம் இரு, குற்றவாளின்னு நீ சொல்ற நாங்க ரெண்டு பேரும் இதை ஊத்திண்டு கொளுத்திண்டு போய் சேர்றோம். அதுக்கப்புறம் நீ அதை கழட்டி எரிஞ்சிட்டு எக்கேடு கெட்டு தொலை. அம்மா ஆவேசமாக கரசன் டின்னை மேலே தூக்கி கொட்டி கொள்ள முயல அத்தனை பேரும் அலறினார்கள். மாமா சட்டென்று டின்னை பிடுங்கிக் கொண்டு அம்மாவை தள்ளிவிட்டார். அக்காக்கள் முகத்தை பொத்தி கொண்டு அழ மாமா அனைவரையும் அடக்கினார். வேண்டாம், யாரும் சாக வேண்டாம். இத பாருங்க அத்திம்பேர், வேணி இங்க இருந்தா அவ மனசு இன்னும் உடைஞ்சு போயிடும், ஆத்திரம் அதிகமாகும். உடனே நீ கரசன் டின்னை தூக்கிண்டு மிரட்டுவ, அல்லது அவளை பார்த்து பார்த்து அழுதுன்னு இருப்ப. அதனால நான் வேணியை என்னோட மெட்ராஸ்க்கு கூட்டிட்டு போறேன். சிவசுவ சமாதானப்படுத்தி அவன் மனசை மாத்த முயற்சிப்போம். தேவையில்லை மாமா, யார் மனசையும் மாத்த வேண்டாம். என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போனவன் எனக்கும் வேண்டாம். என்ன இங்கேருந்து கூட்டிட்டு போயிடுங்க ப்ளீஸ். மறுவாரமே மாமா அவளை அழைத்து செல்ல டிக்கெட் வாங்கி கொண்டு வந்தார். கிளம்புவதற்கு முதல் நாள் கோவிலுக்கு செல்ல விரும்பிய வேணி தனியாகவே சென்றாள். பஸ் விட்டு இறங்கியதுமே வாசு கண்ணில் பட்டான். அடே அப்பா, கும்பிட போன தெய்வம்னு சரியாத்தான் சொல்லியிருக்கா. சௌக்கியமா? சாலு எப்படி இருக்கா? அமோகமா. அவ சொல்லித்தான் உன் விஷயமெல்லாம் தெரிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருந்தது. I am not a sadist. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சின்ன பொறியா ஒரு சந்தோஷமும் ஏற்பட்டது நிஜம். வேணி அவனை விழி சுருங்க பார்த்தாள். உன் கஷ்டத்துல சந்தோஷப்படுற மூர்க்கன் இல்லை நான். இப்படி ஆரம்பித்தவன் தான் மெல்ல தன் விருப்பத்தை சொன்னான். அவள் மறுக்க எரிச்சலோடு பொறுமி விட்டு போனான். அவளுக்காக காத்திருப்பேன் என்று சொன்னவன் காத்திருக்கிறானா அல்லது சலித்து போய் மற்றொருத்தியின் கைத்தலம் பற்றிவிட்டானா என்று கூட அவள் விசாரிக்கவில்லை. சாலுவுடனும் தொடர்பு விட்டுவிட்டது. கிட்டத்தட்ட பத்து வருடம் இப்படி என்பதற்குள் ஓடிவிட்டது. அதற்குள் அவளுடைய வளர்ச்சி அபாரம். இதற்கு காரணம் மாமா. அவருடைய அன்பும் ஆதரவும் இல்லாவிட்டால் இந்த வளர்ச்சி சந்தேகம்தான். அவர் அளித்த ஊக்கமும் உற்சாகமும் பெற்றவர்களால் கூட அளிக்க இயலாது. ஏழேழு ஜென்மத்திற்கும் அவருக்கு கடன்பட்டவள் அவள். மாமாவுடைய ஒரே ஒரு ஆசையை மட்டும் நிறைவேற்ற அவளால் முடியவில்லை. அந்த வருத்தம் அவருக்குள் அடர்த்தியாய் படிந்துவிட்டது எனலாம். அவளுக்கு பல வரன்கள் பார்த்தார் அவர். அது மட்டும் முடியாதென்றாள் அவள். சரி, நான் பார்க்குற வரன் பிடிக்காட்டா போறது, உன் மனசு யாரையாவது விரும்புறதா சொல்லு. மாமா கேட்டபோது வாசுதேவனின் முகம் உள்ளே நிழலாடியது. குங்குமம் வாங்கிக்கோமா. அர்ச்சகரின் குரல் என்ன ஓட்டத்தை கலைக்க அவள் அவசரமாய் கை நீட்டி பிரசாதம் பெற்றுக்கொண்டாள்.
எங்கேருந்து வரேள்? சென்னையிலேருந்து. எனக்கு சொந்த ஊர் இங்கே தான், பக்கத்தில் அல்லிக்குளம். சந்தோஷம். அவர் சாமி பூவை அவளிடம் கொடுத்துவிட்டு உள்ளே போனார். வாசுவின் வீட்டிற்கு போனால் என்ன? அவள் யோசித்தபடி நடந்தாள். மாமாவோடு மெட்ராஸுக்கு போன பிறகு இரண்டு முறை எதேச்சியாக அவனை சந்திக்க நேரிட்டது. முதல் முறை அவளை தெரியாதது போல் போனான். அடுத்த முறை அவள் சிரிக்க லேசாய் புன்னகைத்துவிட்டு சென்றவனோடு வலிய போய் பேசினாள் அவள். இன்னும் கோபம் தீரலையா? கோபம்னு யார் சொன்னா? அப்புறம் எதுக்கு தெரியாத மாதிரி போறேள்? ஒருவேளை நான் ஏதாவது பேசி நீ மூஞ்சியை திருப்பிண்டு போனா எதுக்கு வம்பு? அதான் நானே பேசாம ஒதுங்கிட்டேன். அவள் அசடு வழியே சிரித்தாள். நீங்க அன்னைக்கு ஏதோ கேட்டேன், நான் மாட்டேன்னு சொன்னேன். உங்களோட பேச மாட்டேன் நான் சொன்னேன். உன்னோட என்னால் சாதாரணமாக பேச முடியாது. ஒரு தரம் பட்ட வேதனை போதும் வாசு. எனக்கு கல்யாண ஆசையே போயிடுத்து. உங்கள் குணத்துக்கும் லட்சணத்துக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் பொண்ணு கிடைப்பா. ஃபஸ்ட் கிளாஸ்ங்கிறதுக்கு உன்னோட அளவுகோல் என்னன்னு தெரியாது, ஆனால் என்னோட அளவு நீ தான். ப்ளீஸ் வாசு, இது அர்த்தமில்லாத பிடிவாதம். உன் பிடிவாதம் தான் எனக்கு அர்த்தமில்லாததா தோன்றது. இதோ பார் வேணி, சும்மா போனவனை கூப்பிட்டு நிறுத்தி இந்த பேச்செல்லாம் தேவைதானா? இருந்தாலும் நீ பேசிட்ட, நானும் மறுபடியும் சொல்கிறேன். இனி என்கிட்ட பேசுறதா இருந்தா என்னை கல்யாணம் செய்துக்கிற முடிவோட வா. அதர்வைஸ் என்கிட்ட பேசவே வேண்டாம். கல்யாணம் செய்துக்கணும்னு ஆசை வந்தப்புறம் உன் கூட ஃப்ரெண்ட்லியாக பழக நான் ரெடியாக இல்லை. திரும்பியும் சொல்கிறேன், காத்துன்னு இருப்பேன். நீ தான் என்னை தேடி வரணும். வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டா சொல்லிக்க கூட மாட்டேன். ஊர் ஊராக நான் போயிட்டே இருப்பேன். நீ தேடி கண்டுபிடிச்சிட்டு வரணும். கண்டிப்பாக வருவ பார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவள் அவன் செல்வதையே பார்த்தபடி திகைத்து நின்றாள். சொன்னாற் போல அதற்கு பிறகு அவனை பார்க்கவே முடியவில்லை. மெட்ராஸில் தான் இருக்கிறானா, மாறி போய்விட்டானா என்று கூட தெரியவில்லை. விசாரிக்கவும் முற்படவில்லை அவள். பத்து வருடத்திற்கு பிறகுதான் அப்பா அம்மாவையே பார்க்க வேண்டும் என்று தோன்றியிருக்கிறது. நடுவில் எத்தனையோ முறை ஊருக்கு வர சொல்லி அவர்கள் கெஞ்சியும் மாமா சொல்லியும் கூட பிடிவாதமாக மறுத்துவிட்டாள் அவள். நான் மாட்டேன் மாமா, எனக்கு அவளை பார்க்க பிடிக்கல. ஏம்மா அப்படி சொல்ற? காட்டு மிராண்டிகளை எதுக்கு பார்க்கணும்? என்னம்மா? ஆமா மாமா, எட்டு வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சுத்த காட்டு மிராண்டித்தனம்தான். ஏதோ ஒரு காலத்துல அது நடந்திருக்கலாம். பெரியவா செய்யறதெல்லாம் சரியா தப்பான்னு யோசிக்காம கண்ணை இறுக மூடிண்டு அதே தப்ப செய்யணுமா? சிவசு என் கழுத்துல கட்டின தாலியோட பொருள் புரியிற வயசா அது?
கல்யாணம், கார்த்தி, பண்டிகைன்னு வரும்போது எத்தனையோ நாள் அப்பா என் கழுத்துல நெக்லஸோ செயினோ போட்டு விட்டுருக்கார். அன்னைக்கு சிவசு கட்டினது கூட அப்படி ஏதோ ஒரு சமாச்சாரம்தான். கல்யாணம் முடிஞ்சதும் கழட்டி போட்டுட்டு விளையாட போயிடலான்னு நினைச்சேன். கழட்டப்படாதுன்னுட்டா அம்மா. அதுவும் ஏன்னு புரியல. ஸ்கூலுக்கு போகும்போது அவளே அதை சட்டைக்குள்ள மறைச்சு பின் போட்டு விடுவா. இது வெளியில வராம பார்த்துக்கோம் வா. அப்படியும் அது சில நேரம் நெளிஞ்சு வளைஞ்சு சட்டைக்கு வெளியில மஞ்சளா தெரியும். என்னடி இதுன்னு யாராவது கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிப்பேன். பசங்க கிண்டல் அடிப்பா. அம்மாட்ட வந்து அழுவேன். யாரானு கேட்டா மந்திரிச்ச கயிறுன்னு சொல்லுன்னு வா அம்மா. எவ்வளோ அழுக, எத்தனை பொய் சொல்லி பன்னெண்டு வருஷமா அந்த தாலியை என் கழுத்துல சுமந்திருப்பேன். அவனுக்காக படிச்சு, அவனுக்காக சமைக்க கத்துண்டு, தண்ணி குடம் சுமந்து, இன்னும் எத்தனை விஷயம் அவனுக்காக கத்துன்னு இருப்பேன். அவனானா ஒரு க்ஷணத்துல அடி பைத்தாரி, நம்ம கல்யாணமே செல்லாதேன்னுட்டு போயிட்டான். பன்னெண்டு வருஷமா கணக்காத தாலி அப்பதான் கணக்க ஆரம்பிச்சுது. நுகத்தடிக்கு அடியில மாட்டின்ற மாடாட்டம் அது என்னை அழுத்த ஆரம்பிச்சுது. சற்றே நிறுத்தி மூச்சு வாங்கினாள். மாமா அவளையே கண் எடுக்காமல் பார்த்தார். உனக்கு இப்ப யார் மேல கோபம் வேணி? மாமா பரிவுடன் அவளை பார்த்து கேட்டார். நிச்சயமா சிவசு மேல இல்ல மாமா. அவன் பாவம் என்ன செய்வான்? வெளிநாட்டுல படிக்கணும்னு ஆசைப்பட்டான். ஜனக மாமி கால் கட்டு போட்டுண்டாதான் கடல் கடந்து போக முடியும்னு கண்டிஷன் போட்டா. மாட்டேன்னு சொன்னா அவன் லட்சியம் பூர்த்தி ஆகாது. பெத்தவாளை சார்ந்திருக்கிறவன் அவ பேச்சுக்கு கட்டுப்பட்டு தானே ஆகணும். கட்டுப்பட்டான், கட்டினான், கடல் கடந்தான். அவனை சொல்லி குத்தம் இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் பெரியவாதான். சிவசு மேல அவளுக்கு நம்பிக்கை இல்லாதது தானே இத்தனைக்கும் காரணம். தன் பெருமை கௌரவம் எல்லாத்தையும் கட்டி காப்பாத்துறதுக்காக என்ன காவு கொடுத்துட்டா. சிவசு சொல்றாப்ல, புத்தி தெரியாத வயசுல எனக்கு பலவந்தமா நடந்த கல்யாணம் தப்பு தான். அந்த கல்யாணத்தையும் சரி, இந்த தாலியையும் சரி, நான் எதுக்கு மதிக்கணும்? பெரிய விஷயமா எடுத்துக்கணும்? நான் இதை கழட்டிடலான்னு இருக்கேன். மாமா அதிர்ச்சியோடு அவளை பார்த்தார். தப்புன்னு இல்லையே, சற்று பொறுத்து அவர் சுதாரித்து கொண்டு சொன்னார். Thanks மாமா. எதுக்கு? ஏதோ நீங்க ஒருத்தராவது என்னை புரிஞ்சுட்டேளே, அதே மாதிரி நீயும் என்னை புரிஞ்சுக்கணும். என்ன? எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அதை கழட்டிக்கோ. என்ன சத்தியம்? புத்தி தெரியாத வயசுல கட்டிண்ட தாலிக்கு பதிலா புத்தி தெரிஞ்சு ஒரு தாலி கட்டிக்கிறதா சத்தியம் பண்ணு. வேணி சிரித்தபடி அவரை உற்று பார்த்தாள். கல்யாணம் பண்ணி காட்டா குடி முழுகிடுமா என்ன? கல்யாணம் நல்ல விஷயம்தானே. என்னை பொறுத்தவரை அது ஒரு ஓட்ட கப்பல். அது தெரியாம விழுந்த ஓட்டை. அதான் கப்பலை விட்டு இறங்கிட்டியே. எல்லா கப்பலும் ஓட்டையாத்தான் இருக்கும்னு நினைக்கிறது அசட்டுத்தனம். அசட்டுத்தனம் இல்லை, பயம். அர்த்தமில்லாத பயத்துக்கு இன்னொரு பேர் அசட்டுத்தனம். எனக்கு உன்னை பத்தின கவலையும் அன்பும் உண்டு. உன்னை என் பொறுப்புல நான் கூட்டின்னு வந்திருக்கேன்.
இதை கழற்றதை பற்றி நான் தீர்மானிச்சாச்சு. இன்னொன்று கட்டிக்கிறத பற்றி யோசிக்கணும். உடனே பதில் சொல்லவோ சத்தியம் பண்ணவோ முடியாது. சரி யோசி, சத்தியம் கட்டாயம் இல்லை. நீ மனசு மாறணும். ஆணோ பொண்ணோ கட்டாயம் ஒரு கம்பேனியன் வேணும். கல்யாணம் வாழ்க்கைக்கு வர்ணங்கள் கொடுக்கும். அது முக்கியமா? அது இல்லாமல் இருக்க முடியாதாங்கிற கேள்வியெல்லாம் விவாதத்துக்கு வேணா சுவாரஸ்யமாக இருக்கலாம், வாழ்க்கைக்கு உபயோகப்படாது. எதுக்கு கல்யாணம்னு நீ கேட்டாயனா ஏன் தனியாக இருக்கணும்னு நான் கேட்பேன். அர்த்தமில்லாத விதண்டாவாதமாக இது வளர்ந்துட்டு இருக்குமே தவிர முடிவே ஏற்படாது. திருப்தி சந்தோஷங்கிறதெல்லாம் மனசை பொறுத்த விஷயம். மாமா நிறுத்திவிட்டு அவளை பார்த்தார். அவள் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி விட்டு அமர்ந்தாள். கண்மூடிக்கொண்டாள். இது வெறுப்பினால் அல்ல, சிவசு நாசமாய் போக வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் அல்ல. அறியாத வயதில் வலுக்கட்டாயமாக என் மீது ஏற்றப்பட்ட பாரத்தை கழற்றி எறிகிறேன், அவ்வளவே. அதுவும் அர்த்தமற்று அது போய்விட்டதனால்தான் இந்த முடிவு. மற்றபடி எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், இதுவே என் பிரார்த்தனை. கழுத்தில் இருந்த தாலியை நிதானமாக கழற்றி மண்டபத்தில் இருந்த காமாட்சி அம்மனின் காலடியில் வைத்தாள். இனி இதற்கும் இதை கட்டியவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறிக்கொண்டாள். பெரும் சுமை ஒன்று அகண்டாற்போல் உடலும் மனமும் லேசானது போல் இருந்தது. பூஜை அறையிலிருந்து வெளியில் வந்தவளை மாமா கனத்த மனசோடு பார்த்தார். அவள் எதுவுமே நடக்காதது போல் தன் வேலைகளை கவனித்தாள். மாமியின் முகம் அழுது சிவந்திருந்தது. அன்றிரவு சிவசுக்கு ஒரு கடிதம் எழுதினாள். நண்பர் சிவசுக்கு வணக்கத்துடன் வேணி எழுதி கொள்வது. உங்கள் மன உணர்வுகளை ஏற்கனவே நீங்கள் தெளிவுபடுத்தியும் பெரியவர்கள் கொடுத்த நம்பிக்கையால் காத்திருந்தது குற்றம் என உணர்கிறேன். எனக்கு உங்கள் மீது வருத்தம் இல்லை. அதே நேரம் அர்த்தமற்ற ஒரு கயிறு என் கழுத்தை சுற்றி கிடப்பதிலும் உடன்பாடில்லை. சட்டத்தை மீறி பால்யத்தில் கட்டப்பட்ட இதை கழற்றி வைக்கவும் சட்டத்தின் உதவி எதற்கு என தோன்றுகிறது. எனவே என் மனசுக்கு சரி எனப்பட்டதை செய்கிறேன். அறியாத வயதில் கட்டப்பட்ட இதை அறிந்த வயதில் சுய உணர்வோடு கழற்றிவிட்டேன். நூலிழையில் இதுவரை ஒட்டி கொண்டிருந்த உறவுக்கு இதன் மூலம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் நான் என்பதை நீங்களும் அறிந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை உங்களுக்கே அனுப்பி வைக்கிறேன். எவ்வித குழப்பமும் இன்றி உங்கள் திருமணம் நடக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். திருமண பரிசாக இதை ஏற்றுக்கொள்வீர்கள் என நம்புகிறேன். அன்புடன் வேணி என எழுதி கடிதத்தை முடித்தாள். சிறிய அட்டைப்பெட்டியில் கடிதத்தையும் தாலி சரடியும் வைத்து மூடி பரிசுத்தாளால் சுற்றி அவனது பெயரும் தற்சமயம் அவன் தங்கியிருக்கும் விலாசத்தையும் எழுதினாள். நம்பகமான கொரியர் சர்வீஸ் மூலம் அவனுக்கு அதை அனுப்பிவிட்டு வந்தாள். ஆயிற்று. எட்டு வருடம் திரும்பி பார்ப்பதற்குள் அனல்பட்ட வெண்ணையாய் கரைந்திருந்தது. மாமாவின் அன்பில் ஜேர்னலிசம் படிப்பில் போஸ்ட் கிராஜுவேஷன் முடித்தாள். கூடவே டெல்லியில் பத்திரிகை துறை தொடர்பாக சிறப்பு பயிற்சியும் அன்றே நடந்த நேர்முகத் தேர்வில் தேர்ச்சி பெற்று பிரபல ஆங்கில பதிப்பகம் ஒன்றில் எடிட்டர் பதவியும் கிடைத்தது. ஏசி செய்யப்பட்ட அழகிய பிளாட், ஆரம்ப ஊதியமே ஐந்தாயிரம் என்று அன்று ஆரம்பித்த உத்தியோகத்தில் இன்று மாதம் முப்பதாயிரம் ஊதியம், தனி கார், கம்ப்யூட்டர், தொலைபேசி என்று உச்சத்திற்கு உயர்ந்திருந்தும் இன்னொரு கல்யாணம் பற்றி யோசிக்கவில்லை. யோசிக்க நேரமில்லை. உத்தியோகத்திற்கே வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டது போல கடுமையாக உழைத்தாள். அவளது உயர்வில் மனம் மகிழ்ந்தாலும் மாமாவின் கவலை குறையவில்லை. தன் பொறுப்பில் அவளை அழைத்து வந்ததாலேயே தன் கடமைகளை முடிக்க நினைத்தவருக்கு அவளது திருமண விஷயம் தோல்வியை மட்டுமே தர, அந்த தோல்வியே மெல்ல மெல்ல உடல் ரீதியாய் அவரை பலவீனப்படுத்தியது. ஒரு மத்தியான நேரம் அவளது டெலிஃபோன் அலறியது. எடுத்து பேசியவள் அதிர்ச்சியில் சிலையானாள். ஐசியூவில் மாமா கிழிந்த துணியாய் கிடந்தார். நினைவு வருவதும் போவதுமாக இருந்தது. கண்ணீர் வழிய அவர் அருகில் அமர்ந்திருந்த மாமி அவளை கண்டதும் வெளியில் வந்து வெடித்து அழுதாள். துக்கம் தொண்டையை அடைக்க மாமியை அழைத்து கொண்டு ஆறுதலாய் தட்டி கொடுத்தாள். பிறகு அவளை வெளியில் உட்கார வைத்துவிட்டு தான் மட்டும் உள்ளே சென்று மாமாவை துக்கத்துடன் பார்த்தாள். நினைவின்றி இருந்தவருக்கு நான்கு மணி நேரம் கழித்துத்தான் நினைவு திரும்பியது. சிரமப்பட்டு இமைகளை சுருக்கி திறந்தவர் விழிகள் அவளை கண்டதும் சற்றே மலர்ந்தது. ஏதோ சொல்ல முயன்றார். இப்ப எதுவும் பேச வேண்டாம் மாமா, பிளீஸ். அவள் அழுகை பொங்கிய குரலில் அவர் நெஞ்சை தடவி கொடுத்தபடி சொன்னாள். அவர் அவளை கிட்டே வருமாறு அழைத்தார். அவள் காது கருகில் சிரமப்பட்டு கிசுகிசுப்பாய் பேசினார். பிழைப்பேன்னு தோணல. இரு, முழுசும் கேட்டுடு. என் ஆசையெல்லாம் ஒண்ணுதான், நீ கல்யாணம் பண்ணிக்கணும். நான் செத்தாலும் பிழைச்சாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். நான் பார்ப்பேன், அப்பத்தான் என் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும். பண்ணிப்பையா? சரி, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்கோ. சும்மா சமாதானத்துக்கு சொல்லலையே. இல்லை, கண்டிப்பா பண்ணிக்கிறேன். மாப்பிள்ளை நீங்க தான் பார்க்க போறேன். நீங்க ஆத்துக்கு வந்ததும் முதல் வேலை அதான், சத்தியம். அவள் அவர் கையை பற்றி அழுத்தினாள். கடவுள் என்னை காப்பாத்தட்டும். ஒரே ஒரு முறை உன் கல்யாணம் பார்த்துட்டு போயிடுறேன். அவரது முணுமுணுப்பில் அவள் கண்கள் உடைந்தது. அன்றிரவு மாமாவின் உடல்நிலை மோசமாயிற்று. நினைவு திரும்பாமலே உயிர் பிரிந்தது. நள்ளிரவில் மாமியின் அழுகை பலரது வயிற்றை கலக்கியது. வேணி மாமியை மார்போடு அணைத்து அழுகை சப்தத்தை குறைக்க முயன்றாள். வாழ வேண்டும் என்று விரும்பியதாலேயே தெய்வம் அவரது விருப்பத்திற்கு எதிராய் விளையாடிவிட்டதா? மனிதன் கேட்பதை கொடுத்துவிடக்கூடாது என்ற வைராக்கியம் சில நேரம் அதற்கும் வந்துவிடுமோ? மாமாவின் மரணம் ஆழ்ந்த ரணத்தை ஏற்படுத்தியது. அவரது ஆசையை நிறைவேற்றியிருக்கலாமோ? ஆன்மாவுக்கு உண்மையில் விழிகள் இருக்குமா? இனி அவள் திருமணம் செய்து கொண்டால் பார்க்குமா?
மாமாவின் ஆசைக்காகவே திருமணம் செய்து கொள்வதென முடிவெடுத்தாள். அவர் இருக்கும்போதே இதை செய்திருந்தால் எத்தனை சந்தோஷப்பட்டிருப்பார். போகட்டும், பூத உடம்போடு பார்க்கக்கூடாது என்பது அவரது விதியோ என்னவோ. அவரது காரியங்களை மிகச் சிறப்பாக நடத்தினாள். தூரம் வெகு தொலைவு என்பதால் ஒரு சில உறவுகள் மட்டுமே வந்திருந்தன. அப்பாவும் அம்மாவும் வயது காரணமாக வரவில்லை. அவர்களிடமிருந்து கடிதம் மட்டுமே வந்திருந்தது. எங்களையெல்லாம் மறந்தே விட்டாயே வேணி என்று கடிதத்தில் கேட்டிருந்தார் அப்பா. ஒரு நட ஊருக்கு போயிட்டு வாயே மாமி சொன்ன பிறகு தட்ட முடியவில்லை. போயிட்டு வரேன். மாமாவோட அஸ்தியை தாமிரபரணியில கரைக்கணும்னு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் முடிச்சுடுறேன். அதோட எனக்கும் ஒரு புஸ்தக வேலை விஷயமா ஊர் பக்கம் கொஞ்சம் வேலை இருக்கு. ஒரு மாசம் ஆகும் அது முடிய. எல்லாத்தையும் ஒரே ட்ரிப்பில் முடிச்சுட்டு வரேன். கல்யாண விஷயமா பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறேன்னு சொன்னையே, மாமி மெல்ல ஆரம்பிக்க வேணி புன்னகைத்தாள். மாமாவிடமிருந்து சார்ஜ் வாங்கி கொண்டு விட்டாள் போலும் மாமி. வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். ஊருக்கு போனதும் விவரமா உங்களுக்கு எழுதுறேன். மாமியின் முகம் லேசாய் மலர்ந்தது. இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.